ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் வழங்குவதில் புதிய நடைமுறை, இனி கடைகளில் கூட்டம் இருக்காது. தமிழக அரசுடைய மூன்று முக்கியமான சில விதிமுறைகளை பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக சிறப்பாக சொல்ல இருக்கேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஷன் ஷாப்பில் தற்சமயம் வந்திருக்க நடைமுறைகள் என்னென்ன என்னென்ன நடைமுறைகள்ல இம்பார்ட்டண்டாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் எல்லாமே வந்து வரப்போகுது. ஸோ அனைவருமே பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்களோடு பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ஒரு புதிய மாற்றம் வருகின்ற ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த அப்டேட்டை உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஸோ இனிமேல் இந்த ரேஷன் அட்டைகளில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நடைமுறை வரப்போகுது. இந்த நிலையில் தான் ரேஷன் அட்டைகளில் கூட்டம் இருக்காது அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு அதிரடியாக சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க மட்டும் இல்லை, எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மாற்றம் அப்படின்றத இந்த ரேஷன் கடையில சொல்லலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ ரேஷன் கடையில் ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் கைரேகை வந்து வச்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருட்கள் எல்லாமே வாங்குறீங்க. ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 5 பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னா எண்ணெய்க்குனாலும் கை வைக்கணும், அரிசிக்குனாலும் கை வைக்கணும். அதே மாதிரி 5 விதம் 5 விதத்துல பொருட்கள் கை வைக்கணும். ஸோ இந்த மாதிரி இல்லையா? ஸோ அதே மாதிரி 5 முறை நம்ம கைரேகை வைத்து பொருட்களை வாங்கி நிறைய டைம் எடுக்குது. இந்த நிலையில் நிறைய கூட்டங்கள் வந்து இருக்கக்கூடிய நிலையில தான் இப்போ அதிரடியாக தமிழக அரசு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த நிறுவனம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் அட்டையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே கைரேகை வந்து பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ரேஷன் கடை அட்டை ஊழியர்கள் உறுப்பினர்கள், ஸோ ஒரு அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா 5 உறுப்பினர்கள் குடும்பத்தில் இருக்காங்கன்னா அந்த 5 உறுப்பினர்களும் வந்து ரேஷன் அட்டைகளில் அவங்களுடைய இருக்காங்களா இல்லையான்றத முழுமையான தகவலை பதிவு செய்யணும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டே இருக்காங்க. ஸோ ரேஷன் கடையில் இவங்க எல்லாமே இருக்காங்க, இவங்க எல்லாமே வீட்டில் தான் இருக்காங்க, இவங்க எங்கேயும் வெளிநாடு எங்கேயுமே செல்லலை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அவங்க வந்து இதை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு பொது விநியோக திட்டத்தின் கீழே இதை வந்து நடைமுறையில கொண்டு வர இருக்கிறதாக தகவல்கள் அனைத்துமே நமக்கு வந்தானே இருக்குங்க. ஸோ ரேஷன் அட்டைகள்ல அத்தியாவசிய பொருட்களை பெறும்பொழுது ஏற்படுத்தும் கால தாமதத்தை குறைக்கும் வகையில தமிழக அரசு இந்த நடைமுறையை தற்சமயம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கடையில் ஆதார் கார்டும் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். ஸோ இப்படி இந்தியா மட்டும்தான் போலி ரேஷன் கார்டுகள் அனைத்துமே ஒழிக்கப்படும் அப்படின்றத தெள்ள தெளிவாக தமிழக அரசு முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதனால அனைவருக்குமே ரேஷன் பொருட்கள் வழங்குவதில் எந்த விதமான சிக்கல்களும் வராது அப்படின்றத தெள்ள தெளிவாக தற்சமயம் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அனைத்து நபர்களுமே கைரேகை வைத்தால் மட்டும்தான் இது எளிமையாக இருக்கும். அதே மாதிரி ஆதார் என்ன உங்கள் ரேஷன் கார்டில் அப்டேட் செய்யணும். அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவும் அடுத்து வந்து கொண்டு வரதா இருக்கா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருவிழி ரேகைகளை வைத்தோம். ஏன்னா கைவிரல் ரேகைகள் அடிக்கடி வைக்கிறதுனால இஷ்யூஸ் வருது, ப்ராப்பராக இல்லை. அதனால கண்விழியுடைய ரேகைகளை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சில முடிவுகள் எல்லாமே எடுத்துட்டு வரதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ ஆதார் அப்டேட்டு அப்படின்ற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு பதிலாக ஐ ஸ்கேனர் கொண்டு வருவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆக ஒர்க் ஆகிறதுல. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் டைம் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதில் வந்து நிறைய இஷ்யூஸ் எல்லாமே டிடெக்ஷன் ஆகுது. ஸோ லேட் ஆகுது. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய அதில் இருக்கிற ஃபெயிலியர். ஒருத்தருக்கு பொருட்கள் வழங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அதை அக்சஸ் ஆகி நெட்ஒர்க்கில் டிடெக்ட் ஆகி இது மாதிரி வரத்துக்கு எல்லாமே டிலே ஆகுது. ஸோ இந்த டிலேவை வந்து சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஸ்கேனரை கொண்டு வர இருக்காங்க. ஸோ ஈஸியாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஸ்கேனர் டிடெக்ஷன் ஆகுது அப்படின்னா ஐ ஸ்கேனர் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரைவில் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளார இதை கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இதில் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் முன்னுரிமை மற்றும் அந்திய யோஜனா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் சுமார் 3.5 கோடி பயனாளர்களுக்கு மத்திய அரசின் இலவச அரிசி கோதுமை வழங்கப்பட்டு வருவது இல்லையா? ஸோ அனைவருக்குமே இது தெரியும். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் இப்போ வந்திருக்கக்கூடிய சில மாற்றங்காங்க இதில் ஒரு சில மாற்றங்களும் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இந்த மாற்றத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த மாற்றத்தை எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த விநியோகத்தின் கீழே வெளிப்படைத்தன்மை கொண்டு வரப்படும். ஸோ எந்த விதமான முறைகேடுகளாக இருந்தாலும் அது தடுக்கப்படும். ஆதார் அட்டையிலான கைரேகை பதிவு செய்யும் அமல் கொண்டு வரப்படும் அப்படின்றத நிச்சயமாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ரேஷன் கடையில முறைகேடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 99% களையப்படும் அப்படின்றதுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. தமிழக அரசு ரேஷன் கடைகளை பொருட்கள் விநியோகம் செய்யும் பொழுது மத்திய அரசின் திட்ட அரிசிக்கு ஒரு முறை மற்றும் மாநில அரசின் திட்ட அரிசிக்கு ஒரு முறை என 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் கைரேகை வைத்து அல்லது கருவிழி பதிவு செய்ய மேற்கொள்ள வேண்டியது அடிப்படையில் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை நம்ம கைரேகை வைக்கிறது எல்லாத்தையுமே குறைக்கப்பட்டு ஒரே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாத்திக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்டேட். ஸோ ரேஷன் அட்டையில இந்த அப்டேட்கள் அனைத்துமே சில முக்கியமாக கருதப்படுது. ஸோ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் என்ன உங்கள் ரேஷன் அட்டையோடு இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த அறிவிப்பு உங்களுக்கு வர இருக்கலாங்க. இது ஜூலை 1 முதல் அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் இதற்குண்டான டேட்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணாங்க. பொறுத்து வந்து நான் பார்க்கலாம். ரேஷன் கடை சொந்தமான செய்திகளை அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் வழங்குவதில் புதிய நடைமுறை, இனி கடைகளில் கூட்டம் இருக்காது. தமிழக அரசுடைய மூன்று முக்கியமான சில விதிமுறைகளை பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக சிறப்பாக சொல்ல இருக்கேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஷன் ஷாப்பில் தற்சமயம் வந்திருக்க நடைமுறைகள் என்னென்ன என்னென்ன நடைமுறைகள்ல இம்பார்ட்டண்டாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் எல்லாமே வந்து வரப்போகுது. ஸோ அனைவருமே பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்களோடு பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ஒரு புதிய மாற்றம் வருகின்ற ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த அப்டேட்டை உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஸோ இனிமேல் இந்த ரேஷன் அட்டைகளில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நடைமுறை வரப்போகுது. இந்த நிலையில் தான் ரேஷன் அட்டைகளில் கூட்டம் இருக்காது அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு அதிரடியாக சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க மட்டும் இல்லை, எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மாற்றம் அப்படின்றத இந்த ரேஷன் கடையில சொல்லலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ ரேஷன் கடையில் ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் கைரேகை வந்து வச்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருட்கள் எல்லாமே வாங்குறீங்க. ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 5 பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னா எண்ணெய்க்குனாலும் கை வைக்கணும், அரிசிக்குனாலும் கை வைக்கணும். அதே மாதிரி 5 விதம் 5 விதத்துல பொருட்கள் கை வைக்கணும். ஸோ இந்த மாதிரி இல்லையா? ஸோ அதே மாதிரி 5 முறை நம்ம கைரேகை வைத்து பொருட்களை வாங்கி நிறைய டைம் எடுக்குது. இந்த நிலையில் நிறைய கூட்டங்கள் வந்து இருக்கக்கூடிய நிலையில தான் இப்போ அதிரடியாக தமிழக அரசு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த நிறுவனம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் அட்டையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே கைரேகை வந்து பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ரேஷன் கடை அட்டை ஊழியர்கள் உறுப்பினர்கள், ஸோ ஒரு அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா 5 உறுப்பினர்கள் குடும்பத்தில் இருக்காங்கன்னா அந்த 5 உறுப்பினர்களும் வந்து ரேஷன் அட்டைகளில் அவங்களுடைய இருக்காங்களா இல்லையான்றத முழுமையான தகவலை பதிவு செய்யணும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டே இருக்காங்க. ஸோ ரேஷன் கடையில் இவங்க எல்லாமே இருக்காங்க, இவங்க எல்லாமே வீட்டில் தான் இருக்காங்க, இவங்க எங்கேயும் வெளிநாடு எங்கேயுமே செல்லலை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அவங்க வந்து இதை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு பொது விநியோக திட்டத்தின் கீழே இதை வந்து நடைமுறையில கொண்டு வர இருக்கிறதாக தகவல்கள் அனைத்துமே நமக்கு வந்தானே இருக்குங்க. ஸோ ரேஷன் அட்டைகள்ல அத்தியாவசிய பொருட்களை பெறும்பொழுது ஏற்படுத்தும் கால தாமதத்தை குறைக்கும் வகையில தமிழக அரசு இந்த நடைமுறையை தற்சமயம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கடையில ஆதார் கார்டும் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். ஸோ இப்படி இந்தியா மட்டும்தான் போலி ரேஷன் கார்டுகள் அனைத்துமே ஒழிக்கப்படும் அப்படின்றத தெள்ள தெளிவாக தமிழக அரசு முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதனால அனைவருக்குமே ரேஷன் பொருட்கள் வழங்குவதில் எந்த விதமான சிக்கல்களும் வராது அப்படின்றத தெள்ள தெளிவாக தற்சமயம் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அனைத்து நபர்களுமே கைரேகை வைத்தால் மட்டும்தான் இது எளிமையாக இருக்கும். அதே மாதிரி ஆதார் என்ன உங்கள் ரேஷன் கார்டில் அப்டேட் செய்யணும். அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவும் அடுத்து வந்து கொண்டு வரதா இருக்கா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருவிழி ரேகைகளை வைத்தோம். ஏன்னா கைவிரல் ரேகைகள் அடிக்கடி வைக்கிறதுனால இஷ்யூஸ் வருது, ப்ராப்பராக இல்லை. அதனால கண்விழியுடைய ரேகைகளை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சில முடிவுகள் எல்லாமே எடுத்துட்டு வரதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ ஆதார் அப்டேட்டு அப்படின்ற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு பதிலாக ஐ ஸ்கேனர் கொண்டு வருவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆக ஒர்க் ஆகிறதுல. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் டைம் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதில் வந்து நிறைய இஷ்யூஸ் எல்லாமே டிடெக்ஷன் ஆகுது. ஸோ லேட் ஆகுது. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய அதில் இருக்கிற ஃபெயிலியர். ஒருத்தருக்கு பொருட்கள் வழங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அதை அக்சஸ் ஆகி நெட்ஒர்க்கில் டிடெக்ட் ஆகி இது மாதிரி வரத்துக்கு எல்லாமே டிலே ஆகுது. ஸோ இந்த டிலேவை வந்து சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஸ்கேனரை கொண்டு வர இருக்காங்க. ஸோ ஈஸியாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஸ்கேனர் டிடெக்ஷன் ஆகுது அப்படின்னா ஐ ஸ்கேனர் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரைவில் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளார இதை கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இதில் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் முன்னுரிமை மற்றும் அந்திய யோஜனா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் சுமார் 3.5 கோடி பயனாளர்களுக்கு மத்திய அரசின் இலவச அரிசி கோதுமை வழங்கப்பட்டு வருவது இல்லையா? ஸோ அனைவருக்குமே இது தெரியும். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் இப்போ வந்திருக்கக்கூடிய சில மாற்றங்கள், இதில் ஒரு சில மாற்றங்களும் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இந்த மாற்றத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த மாற்றத்தை எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த விநியோகத்தின் கீழே வெளிப்படைத்தன்மை கொண்டு வரப்படும். ஸோ எந்த விதமான முறைகேடுகளாக இருந்தாலும் அது தடுக்கப்படும். ஆதார் அட்டையிலான கைரேகை பதிவு செய்யும் அமல் கொண்டு வரப்படும் அப்படின்றத நிச்சயமாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ரேஷன் கடையில முறைகேடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 99% களையப்படும் அப்படின்றதுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. தமிழக அரசு ரேஷன் கடைகளை பொருட்கள் விநியோகம் செய்யும் பொழுது மத்திய அரசின் திட்ட அரிசிக்கு ஒரு முறை மற்றும் மாநில அரசின் திட்ட அரிசிக்கு ஒரு முறை என 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் கைரேகை வைத்து அல்லது கருவிழி பதிவு செய்ய மேற்கொள்ள வேண்டியது அடிப்படையில் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை நம்ம கைரேகை வைக்கிறது எல்லாத்தையுமே குறைக்கப்பட்டு ஒரே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாத்திக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்டேட். ஸோ ரேஷன் அட்டையில இந்த அப்டேட்கள் அனைத்துமே சில முக்கியமாக கருதப்படுது. ஸோ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் என்ன உங்கள் ரேஷன் அட்டையோடு இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த அறிவிப்பு உங்களுக்கு வர இருக்கலாங்க. இது ஜூலை 1 முதல் அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் இதற்குண்டான டேட்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணாங்க. பொறுத்து வந்து நான் பார்க்கலாம். ரேஷன் கடை சொந்தமான செய்திகளை அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.